எப்படியாவது யாரிடமாவது உதவிகளை கேட்டு எமது பிள்ளைகளை, பெற்றோரை, உறவுகளை குணமாக்கிவிட வேண்டும் என்ற பாசப் போராட்டத்தில் பலர் எம்மிடம் தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். வழமைக்கு மாறாக இன்று மலையக வாழ் மக்களின் துயரை காண்பிக்கிறது எம் En iname en saname நிகழ்ச்சி.
இவருக்கு அந்த சாப்பாடு போகிற நேரமும் மூச்செடுக்கிற நேரமும் இடையிலான ஒரு சின்ன பிளாக் ஒன்று இருந்தது. அந்த பிளாக் செய்யாதனால உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் பெரிய ஒரு ஆப்ரேஷனுக்கு செய்ய வேண்டி வந்துருச்சு.
இந்த பிள்ளை எதுவுமே அறியாது அதன் பாட்டில் ஓடி விளையாடித் திரிகிறது. வளர வளர தனது குறைகளை அறிந்து மனதளவிலும் உடலளவிலும் கஷ்டப்பட ஆரம்பிக்கும். En iname en saname நிகழ்ச்சியானது எமது நாட்டில் நலிவுற்ற மக்களை தேடிச் சென்று அவர்களது வாழ்க்கைக்கு நம்பிக்கை வழங்கி ஏதேனும் ஆறுதல்கள் கூறி அவர்களது பிரச்சனைகளை முடிந்த அளவு உதவும் குணம் படைத்து எம் மக்களிடத்தில் சேர்த்து வருகிறது. அதிலே உடல் நலக்குறைவில் உள்ளவர்களை எப்படி குணமாக்குவது, யாரிடம் உதவி கேட்பது என விம்மி வெடிக்கும் குடும்பங்களை சந்தித்து வருகிறது. அண்மை காலமாக தமது சக்திக்கு மேலாகச் செலவு வைக்கும் வருத்தங்கள் எப்படியாவது யாரிடமாவது உதவிகளை கேட்டு எமது பிள்ளைகளை, பெற்றோரை, உறவுகளை குணமாக்கிவிட வேண்டும் என்ற பாசப் போராட்டத்தில் பலர் எம்மிடம் தொடர்பு கொண்டு உதவிகளை கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். வழமைக்கு மாறாக இன்று மலையக வாழ் மக்களின் துயரை காண்பிக்கிறது எம் En iname en saname நிகழ்ச்சி. ஒரு குடும்பத்தில் ஆசையாக எதிர்பார்த்து பெற்றோர்களுக்கு பிறக்கும் குழந்தை ஏதேனும் ஒரு குறையுடன் இருக்கின்ற போது அந்த குறையினை எப்படியாவது எவ்வளவு பாடுபட்டேனும் ஏன் எமது உயிரை கொடுத்தாவது குணமாக்கிவிட வேண்டும் என்ற முயற்சியில் பெற்றோர்கள் படாத பாடுபட்டு பிள்ளைகளை காப்பாற்ற துடித்து வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் வந்து பிரான்சிஸ் ரொட்ரிகோ. இவர் என் வைஃப், என் மூத்த மகன் ஃபெர்டினன், ஒரு ரெண்டாவது மகன் வந்து ஜெராட் மெஜல்லா. இப்போ என் சொந்த இடம் வந்து ஹட்டன் கண்டியில், ஹட்டனில் டிக்கோவில் தான் நான் வசிக்கிறேன், சொந்த இடத்துல இருக்கிறேன். இப்போ நான் இது ஜப்னாவில் மட்டுவில் ஃபார்மில் ஜப்னா ஹார்டிகல்ச்சர் ப்ரைவேட் லிமிடெட்டில் இந்த பண்ணையில் நான் வேலை செய்கிறேன். அப்படின்னா ஆர்கானிக் அந்த சேதன பசலை மூலமாக உற்பத்தி செய்கிற விவசாய பண்ணையில் நான் தொழில் புரிகிறேன். இப்போ நான் இந்த இடத்துல இந்த ஊடகம் மூலமாக நான் உதவி கேட்டிருந்தேன். என்னுடைய மகன் சம்பந்தமான உதவிகள் கேட்டுட்டு இருந்தேன். என்ன சொன்னால், இவர் இவரோட என் மகன் ஃபெர்டினண்ட் ஆறு வயசும் பத்து மாதம் ஆகுது. இப்போ இப்போ இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறாம் மாதம் பதிமூணாம் தேதி டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையில் பிறந்தார். அப்போ பிறந்த உடனே இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. ரத்தமாக ஒமிட் பண்ணிட்டு இருந்தார். அப்போ ரத்தமாக ஒமிட் பண்ண பிறகு உடனடியாக அடுத்த நாளே நாங்கள் பேரதனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொல்லி டாக்டர்ஸ் மூலமாக பேரதனி ஹாஸ்பிட்டலுக்கு கேண்டி பேரதனி பேரதனியில் சிறுவர் வைத்தியசாலைக்கு இவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பிறகு அங்கே வச்சு தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. உடனே இவருக்கு அந்த சாப்பாடு போகிற நேரமும் மூச்செடுக்கிற நேரமும் இடையிலான ஒரு சின்ன பிளாக் ஒன்று இருந்தது. அந்த பிளாக் செய்யாதனால உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் பெரிய ஒரு ஆப்ரேஷனுக்கு செய்ய வேண்டி வந்துருச்சு. அப்போ பதிமூணாந்தேதி பிறந்து பதினஞ்சாந்தேதி பெரிய ஒரு ஆப்ரேஷன் சத்திர சிகிச்சை இவருக்கு பின்ப முதுகில் முதுகு மூலமாக கட் பண்ணி இந்த நெஞ்சை செஞ்சாங்க. செய்த பிறகு நாற்பத்தஞ்சு நாள் கண் முழிக்காமல் ஐசியூலேயே இருந்தார். இயற்கையாக சுவாசிக்க இயலாது. அப்புறம் திரும்ப மெது மெதுவாக அவர் ட்ரீட்மெண்ட் செய்து கொண்டே போகக்குள்ள தாய்ப்பால் நேரடியாக குடிக்க இயலாது. அதெல்லாம் சிரிஞ்சில் மூலம் பட்டை வழியாக தான் போணுச்சு. அப்போ அப்படி போய்கிட்டே இருக்கக்குள்ள தொடர்ச்சி நாங்கள் ட்ரீட்மெண்ட்டையும் சிகிச்சை கைவிடல தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தாருந்தோம். அப்படியே போகக்குள்ள டிக்கெட் வெட்டி வீட்டை அனுப்பி கிழமையில் ரெண்டு நாள் நாங்கள் அட்மி ஒரு ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு அட்மிட் ஆகணும்.
எமது கண்முன்னே ஓடியாடித் திரிந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு குறைபாடு, அதை அந்த பிள்ளையாலேயே அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதன் தாக்கத்தை, கஷ்டத்தை உணர்ந்து முடியாமல் வேதனைப்படும் குழந்தையை எப்படி பார்த்தும் பாராமலும் கடந்து செல்வது? அந்த நோயை குணமாக்க கூடிய அளவு பணம் தேவைப்படும், எமது சக்திக்கு மீறி செலவாகும் எனத் தெரிந்த போதும் அதை விடுத்து அப்படியே கடந்து சென்றுவிட முடியாது ஒரு பாசமுள்ள பெற்றோர்களினால்.
இவருக்கு நிறைய பிரச்சனை, ஹார்ட்டில் பிரச்சனைகள் இருந்தது. அதுக்கு பிறகு சைட்டை மாதிரி நிறைய நோய்கள் வந்துட்டு அப்போ அதுக்கு பிறகு அப்படி இருக்கக்குள்ள திரும்ப என்ன செஞ்சேன், இவருக்கு இவர் இந்த சாதாரண மற்ற பிள்ளைகள் மாதிரிக்க நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கலை. அப்படி ஒரு உடம்பு ஃபிட் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ டாக்டர்ஸில் சொன்னாங்க இவருக்கு வந்து டிலே டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ மூன்றரை வயசு இருக்கும் ஒரு வார்த்தைகள் வாயில் வரல பெருசாக. அப்போ திரும்ப நடக்க இல்லாமல் இருந்துச்சு. அப்போ நடக்க இல்லாமல் இருந்தனால நாங்கள் திரும்ப இவருக்கு ஒவ்வொரு தெரப்பியும் கொடுத்தாங்க. எக்ஸசைஸ் மூலமாகவும் பேச்சு பயிற்சி அப்படி நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ திரும்ப டாக்டர் சொன்னாங்க, இவரை நேசரியில் சிறுவர் பாடசாலையில் போடுங்க, அப்போ பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளோட இருக்கக்குள்ளே இவர் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அப்போ அப்போ சரியாக வரும் அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் நேசரியில் போட்டோம். நேசரியில் போட்ட பிறகு படிக்கிறதுல முன்னேற்றங்கள் மெது மெதுவாக வந்துச்சு, எழுதக்கூடிய இருந்துச்சு. ஆனால் உச்சரிப்புகள் சத்தம் பேசுகிறதுல பெரிய அளவில் இல்லை. இப்போ எங்களோட வாய் அம்மான்னு சொல்லி பழக நான் டீச்சர்ஸோ நாங்களும் சொல்லி கொடுக்கல. எங்களோட வாய் உச்சரிப்பை பார்த்தா அம்மான்னு சொல்லி சொல்கிறார், அப்பான்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி எதுவுமே சொன்னதில்லை.
இங்கும் இவர்களது மூத்த மகனின் வியாதி சிறுபிராயத்திலிருந்தே காது கேட்காமல் போனது. அதன் தாக்கம் ஒழுங்காக நடக்க முடியாது, அடிக்கடி கோபமடைதல் என பக்க விளைவுகள் உருவாகிய வண்ணம் இருந்தன.
அப்போ நேசரியில் போட்ட பிறகு நாங்கள் டீச்சர்ஸ் ரொம்ப மினக்கெட்டு இவரை பராமரித்தாங்க. பிள்ளைகளோட சத்தம் கேட்டுச்சு. சாதாரணமாக இப்போ பிள்ளைகள் மற்ற பிள்ளைகள் மாய்க்கு இவரில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தார் கிளாஸ்லேயே. அப்போ இவருக்கு பயிற்சி கொடுத்தாங்க, பேசுகிறது தான் முதல் பயிற்சி கொடுத்தாங்க. அப்போ அம்மா அப்பான்னு சொல்லக்குள்ளே எங்களோட வாயை பார்த்து சொல்லியிருக்கோம். அப்போ நாங்கள் அதை புரிஞ்சுக்கல. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு இவருக்கு எந்த பிரச்சனை இல்லை சொல்லிட்டு டே லேட் டெவலப்மெண்ட்னால தான் இவர் சரியாக வந்துடுவார்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தொடர்ச்சியாக இது பண்ணக்குள்ளே அப்போ கிரே இவருக்கு நாலரை வயசு வரக்குள்ளே அடுத்து அஞ்சரை வயசுல ஸ்கூல் போடணும், பெரிய ஸ்கூல் போடணும், கிரேட் ஒன்னுக்கு போடணும். ஆனால் இவர் நேரடியாக கிரேட் ஒன்னுக்கு போட இல்லாத இவர் பேச இல்லாதனால அப்போ நாங்கள் இவருக்கு விசேட வகுப்பில் உள்ள யூனிட்டில் ஸ்பெஷல் எஜுகேஷனில் தான் போடணும். அப்போ டிக்கோலம் ஹோன்சி கல்லூரியில் நாங்கள் வர ஸ்பெஷல் எஜுகேஷனில் நாலரை வயசில் சேர்த்தோம். அப்போ அங்கே சேர்த்த பிறகு டீச்சர்ஸ் மார்க்கு ரொம்ப மெனக்கெட்டு இவருக்கு பயிற்சி கொடுத்துட்டு வரக்குள்ளே தெரிய வந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் நான் இவருக்கு இப்போ எல்லா பயிற்சியும் நான் செஞ்சு பார்த்தேன். தலையில் பிரெயினையும் சிடி ஸ்கேன் பண்ணி பார்த்தோம், எந்த பிரச்சனையுமே இல்லை. திரும்ப நுவரெலியா ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் பார்த்தா இஎன்டி காதுக்கு செக் பண்ணி பார்த்தோம். அப்போ தான் தெரிய வந்துச்சு இவருக்கு காது ரெண்டுமே சத்தம் போகல. காது ரெண்டும் சத்தம் கேட்காதனால தான் இவருக்கு பேசுகிற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த காதுகளுக்கு இருக்க பிரச்சனை பிறகு அப்போ டாக்டர்ஸ் உடனே சொல்ல பேரதினியை அனுப்புனாங்க. பேரதினியில் இவரை இஎன்டி பார்த்த டாக்டர், பெரிய டாக்டர் வந்து டாக்டர் சபாருல்லா வசீருங்கிறவர் தான் இவரை இஎன்டி பெரிய டாக்டர் பார்க்குறாரு. அப்போ அவங்க சொன்னாங்க, முதல் இவருக்கு இயரிங் எய்ட்ஸ் ரெண்டு போட்டு பயிற்சி வந்து எதிர்காலத்தில் ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேண்டி வரும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ இயரிங் எய்ட்ஸ் வந்து காதுக்கு இப்போ இருக்க சத்தம் எல்லாம் பேரும் உடனடியாக இயரிங் எய்ட்ஸ் போட சொன்ன பிறகு நாங்கள் ரெண்டு இயரிங் எய்ட்ஸ் காதுக்கு வாங்கி போட்ட பிறகு போட்டு குறிப்பிட்ட நாட்களே நிறைய மாற்றங்கள் இருந்துச்சு. இப்போ இந்த இயரிங் எய்ட் காதுக்கு சத்தம் போகிறது முன்னுக்கு இவர் தடுமாற்றமாக தான் நடப்பார். இவர் காதில் எந்த சத்தமும் போகல, அப்போ ஏனோ தானோன்னு தான் நடப்பார். ஒரு இடத்துல விலங்க சத்தம் போகிறதுனால இவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தான் இருந்துச்சு. அப்போ இயரிங் எய்ட்ஸ் போட்ட பிறகு அப்பா அம்மான்னு இப்போ தெளிவாக இவரவே சொல்லக்கூடிய ஆள், அம்மா அப்பான்னு எழுதக்கூடியது. அப்போ இந்த பேசி இயலாமையும் காது விளங்காமையும் இவர் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக அவார்டு எடுத்திருக்கார் ஹோன்சி கல்லூரியில். இப்பொழுது ஒரு வட்ட சான்றிதழ்கள் ஒரு ஆறு சான்றிதழ்கள் மேலே சர்டிஃபிகேட் வச்சுருக்காரு. பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டும் மெடல் கப் வாங்கியிருக்காரு. என்ன சொன்னால் படிக்கிறதுல முன்னேற்றம், மாஸ்டர் போர்டில் எழுதுறது, எழுதக்கூடிய ஆற்றல்கள், விளையாட்டில் பயிற்சி பெறுறது, காம்படிஷன் போகிறது, படங்கள் வரைகிறது, நிறைய ஆற்றல் இருந்தனால இவர் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஹோன்சி கல்லூரியில் ஸ்பெஷல் எஜுகேஷனில் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக அவார்டு வாங்கியிருந்தார்.
பெற்றோரும் எல்லா இடங்களிலும் காண்பித்து இறுதியில் இதுதான் பிரச்சனை என மருத்துவர்களால் முடிவு செய்யப்பட்டது. இதிலே ஆச்சரியமான விடயம் யாதெனில், சத்திர சிகிச்சை செய்வதாயின் அறுபது லட்சங்கள் தேவைப்படுகின்றது. இதனை சாதாரணமாக மருத்துவமனை மூலம் செய்வதாயின் காலமெடுக்கும். எனவேதான் பெற்றோர்களது விருப்பம் எமது பிள்ளையை எப்படியாவது விரைவாக குணமாக்கிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பிள்ளை படிப்பு, ஆரோக்கியம் என சமூகத்தில் ஒரு நல்ல பிரஜையாக வளர முடியும். காலம் தாழத்தாழ பல விடயங்களை இழக்க நேரிடும். எனவேதான் எப்படியாவது எமது பிள்ளையை குணமாக்க வேண்டும், மற்றைய பிள்ளைகள் போன்று நடமாட வைக்க வேண்டும் என படாத பாடுபட்டு வருகின்றனர்.
ஜனவரி மாதம் திரும்ப தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் போகக்குள்ள இவருக்கு முடிவு பண்ணாங்க, இவருக்கு ஒரு சத்திர சிகிச்சை செய்யணும், இன்பிளான்ட் ஒன்று செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க. தலைக்கு இன்பிளான்ட் சொன்னால் அப்போ தலைவுலுக்கு நத்த சுருள் இன்பிளான்ட் சொல்லி சொன்னாங்க. அப்போ அப்போ அந்த மாதிரில ஒரு சத்திர சிகிச்சை மூலமாக இவர் நிரந்தரமாக பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு நாங்கள் கவர்மெண்ட்டில் தான் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருந்தோம். அப்போ கவர்மெண்ட்டில் சொல்லக்குள்ள பேரதினி ஹாஸ்பிட்டலில் இவருக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஏழாவது நம்பர் கிடச்சிது. பெண்டிங் லிஸ்ட்டில் தான் இவருக்கு கிடைச்சிது. இவரோட லிஸ்ட்டில் படி கிடைச்சிது ஆப்ரேஷனுக்கு. ஆனால் அந்த படி போகக்குள்ள இப்போ இருக்க நிலைமையில் இவருக்கு இன்னொரு நாலஞ்சு வருஷம் போகும் அப்படி ஆப்ரேஷன் செய்கிறதா இருந்தாலும். அதனால் ரெண்டோ த்ரீ நார்மல் மெஷின் மைக்கில் ஒன்று தான் கிடைக்கிது. அப்போ அதனால இப்போ நாங்கள் இவருக்கு சம்மந்தப்பட்ட நாங்கள் ஒரு டாக்டர்கிட்ட இவர் நேரடியாக சம்மந்து இதுக்கு என்ன செய்யலாங்கிற தீர்வை தேடி தேடி போகக்குள்ளே தான் தெரிய வந்துச்சு இவருக்கு அந்த இப்போ இருக்க அந்த ஆப்ரேஷனுக்கு சிங்க்ரோனி ரெண்டோ த்ரீங்கிற மெஷின் ஒன்று தலை உள்ளுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணால் ஆப்ரேட் பண்ணி உள்ளுக்கு வச்சா இவர் வாழ்நாள் முழுக்க பேசலாம், கதைக்கலாம், எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற இவருக்கு வேறு எந்த பிரச்சனையும் அதன் மூலமாக இவருக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும்னு சொல்லி தெரிய வந்துச்சு. அப்போ இதை தேடி போகக்குள்ளே இப்போ நாங்கள் இந்த மெஷினை வந்து தனியார் ஒரு நிறுவனத்திலிருந்து மூலமாக தான் வாங்கி கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட கொடுக்கக்குள்ள அவர் உடனடியாக சத்திர சிகிச்சையை செஞ்சு த ஆப்ரேஷனை செஞ்சு தந்துடுவார். அப்போ அந்த மெஷினை வாங்குற தேடி போகக்குள்ள தான் இந்த மெஷினோட பிராண்ட் வந்து இப்போ இருக்க நல்ல மெஷின் வந்து இது வந்து ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து தான் கொண்டு வரணுமா. அப்போ இந்த மெஷினை வேறு தனியார் நிறுவனம் மூலமாக கேட்கக்குள்ள இந்த மெஷினோட விலை வந்து அறுபத்தி ஒம்பது லட்சம் போது இன்றைக்குரிய விலை வந்து சந்தை விலை வந்து. அப்போ அந்த ச அந்த அறுபத்தி ஒம்பது லட்சம் சேர்த்து நாங்கள் வாங்குறதுக்கு தான் இது ஒரு நிறைய முயற்சிகளை செய்கிறோம். அப்போ ஜனாதிபதி உதவி நிதி மூலமாக ஆறு லட்சம் தர சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நான் அநேக வழியில் இந்த காசை சேர்த்து பிள்ளையோட எதிர்கால வாழ்க்கைக்காக அவரை அந்த காது கேட்குறதுக்கும் பேசுகிறதுக்கும் அவரோட நல்லா படித்து நல்ல எதிர்காலத்தை அவரோட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்காக ரொம்ப மெனக்கடுறோம். இப்போ அந்த வகையில் தான் IBC Tamil news மூலமாக இந்த விஷயத்தை மக்களுக்கு தெளிவு சொல்லி அவங்கள்ட்ட இந்த வகையில் உதவிகளுக்கு இந்த பண உதவி, இந்த மெஷினை வாங்குறதுக்கு பண உதவி யார் சரி நல்ல உள்ளங்கள் முன் வரணும்னு சொல்லி தான் இதில் நான் முன் வந்தேன் இதில் உதவியை கேட்குறதுக்காக. இவர் வந்து இவரோட இது மெயின் இதுதான் பிரதான ஆப்ரேஷன் பண்ண கொப்பி. இப்போ இதில் தான் ச போட்டிருக்காங்க. இதுக்கு இவ என்ன ஆப்ரேஷன் செஞ்சு இவருக்கு என்னென்ன பிரச்சனை இருந்தது சம்மந்தமான சகல விஷயங்களும் இந்த கொப்பியில் உள்ளடங்கியிருக்கு. இதில் இது வந்து பேரதனியில் சிறுவர் வைத்தியசாலையில் உள்ள இந்த கொப்பியில் தான் இது பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இப்பொழுது இஎன்டி இப்போ நாங்கள் செஞ்சிட்ருக்க இஎன்டி கொப்பி, காது சம்மந்தமான ஆப்ரேஷன் பண்ணுற கொப்பி, இதுக்குரிய இயரிங் எய்ட்ஸ் போட சொன்னது, இது தொடர்ச்சி என்ன நடந்தது, இப்போ இவருக்கு இன்னும் இப்போ ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வேக்சின் இன்ஜெக்ஷன் பண்ணிருக்கு, எம்ஆர்ஐ செய்ய இருக்குது. அதுக்குரிய எல்லா டாக்குமெண்ட்ஸும் இதில் இருக்குது. இதில் அந்த கடிதங்கள், டாக்டரோட கடிதங்கள் இருக்குது. இவருக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்குரிய டாக்டரோட கடிதங்கள்லாம் இதில் இருக்குது. அப்போ இது வந்து இது வந்து காது ஸ்கேன் பண்ணுது. காது சம்பந்தமான முழு அறிக்கை இந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணாங்க. இதாக இருக்குது. காதுக்குரிய அனைத்து பரிசோதனைக்குரிய எல்லாமே இருக்குது. இது வந்து கடைசியாக சிடி ஸ்கேன் பண்ணி இவருக்கு சிடி ஸ்கேன் பண்ணாங்க. இதில் வந்து இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணலாமா, இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய தகுதி இருக்கா, அவருக்கு ஏழுமாங்கிறத பரிசோதி பரிசோதனை செஞ்சதான் இந்த இது. இது வந்து ஹார்ட்டில் இருந்த பிரச்சனை, ஹார்ட்டில் சின்ன ஒரு துவாரம் இருந்த பிரச்சனை ஒன்று இருந்துச்சு. அப்போ அதுக்கு பரிசோதனை பண்ணி அதிலே எந்த வித இதுவும் இல்லைன்னு சொல்லி எக்கோ பண்ணி அதில் முடிவு பண்ண சம்மந்தமானதை இதில் இந்த புக் மூலமாக. இது வந்து இவரோட பிறந்ததில் ஊசி கார்டு, நிறைகள், வெயிட் பார்த்தது, பிறந்த காலத்துலேருந்து கார்டு பதிவு பண்ணதுக்குரிய கோப்பி இது, அத்தாட்சிகள். இது வந்து நுவரெலியில், இது இஎன்டி, இதுவும் காது சம்மந்தமாக நுவரெலியில் போயிட்டு நாங்கள் பரிசோதனை செஞ்சோம். இவருக்கு எந்த நாள் நடந்துன்னு சொல்லி அங்குள்ள டாக்டர் நுவரெலியிலேருந்து பேரதினிக்கு அனுப்புனார். பேரதினியில் மூலமாக திரும்ப அவங்களுக்கு நுவரெலிக்கு கொடுத்த கடிதங்கள், இயரிங் எய்ட்ஸ் போட சொல்லி கொடுத்தது. இது வந்து ஒன்பதாம் மாதம் இரு பதினாலாம் தேதி கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. இது வந்து நுவரெலியில் இன்னொரு பெரிய கிளினிக் ஒன்று செஞ்சோம். இவருக்கு தங்கி நிற்கிறது. இப்போ சிறுவர் இது ஒரு வார்டில் வந்து நிப்பாட்டி இவருக்கு அதுக்குரிய பரிசோதனைகள் செஞ்சதுக்கு தான் இந்த டாக்குமெண்ட்ஸை காட்டுறேன். இது வந்து கண் சம்பந்தமானது. கண் கண் பரிசோதனை செஞ்சோம். கண்ணில் பிரச்சனைகள் இருந்தது. அந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு உடம்பு சத்து இல்லாமல் மஞ்சளாக இருந்தது. பால் சத்து இல்லாதனால ரொம்ப கஷ்டப்பட்டார். ரொம்ப கஷ்டத்தை வேதனை அனுபவிச்சார். அப்போ அதனால கண்ணிலையும் பிரச்சனை இருந்துச்சு. அப்போ அதுக்குரிய கிளினிக் போய் அதில் எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இது பண்ணது இந்த இது. இது வந்து ஒக்கியூபேஷன் ஓட்டின்னு சொல்கிறது. இவருக்கு இந்த கை காலெல்லாம் முன்னே வந்து இப்படி நடுங்குனுச்சு, இப்போ ஃபிட் இல்லை. இப்போ நாங்கள் வந்து காலையில் எழும்பின பிறகு தலையை மசாஜ் பண்ணணும், கழுத்து மசாஜ் பண்ணுவோம், காது மசாஜ் பண்ணுவோம், இந்த ஜாயிண்டெல்லாம் டைட் பண்ணுவோம். திரும்ப இதுகள் இந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்டையும் இப்படி நாங்கள் டைட் இப்படி எட்டு எட்டு தடவை டைட் பண்ணுவோம். ஒவ்வொன்று இந்த கால் இந்த இதுகள் இந்த காலெல்லாம் இப்படி டைட் பண்ணும். இப்போ தான் காலெல்லாம் ஆடாமல் நல்லா வடிவ இங்கே இது இப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது. முன்னே இப்படி கையை பிடிச்சி அப்படி ஆடுவார். இந்த கையை இப்போ கால் கையை பிடிச்சி அப்படி ஆடுவோம், ஃபிட் இருக்காது. இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக சைக்கிள் மிதித்து ஓடக்கூடிய அளவுக்கு ஏழும். இது பேரதினியில் இஎன்டி நம்பர். இதில் தான் இந்த நூற்றி முப்பது ஏழாவது நம்பர் போட்டு நம்ம பென்னிங் லிஸ்ட்டில் இருக்கிறதுகள் காட்டினது. இது இயரிங் சம்மந்தமான எல்லாமே காது சம்மந்தமான அவ்வளோ ரிப்போர்ட்டுகளும் இதில் தான் இருக்குது.
இது வந்து ஸ்பீச் தெரப்பி, பேச்சு பயிற்சி கொடுக்கறதுக்குரிய எல்லாமே இப்போ தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இவர் ஹாஸ்பிட்டல் கார்டு இது. சரியாக இவருக்கு என்னென்ன பயிற்சி கொடுக்கணும், வீட்டில் என்னென்ன செய்யணும், இவர் என்னென்ன சொல்கிறார் வீட்டில், பா மா பி அப்படி உச்சரிக்கிறது, உச்சரிப்புகள் எல்லாமே சொல்லி கொடுக்கறதுக்காக பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அப்போ அதில் இப்போ தெளிவாக அம்மா அப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்திருக்கார். இவர் பிறந்த உடனே இந்த இடத்துல தான் முதுகு பக்கத்தால் தான் கட் இங்கே இந்த இடத்துல க இங்கே தான் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் இந்த பின்பக்கத்தால் ஆப்ரேட் பண்ணி தான் இந்த இடத்தால ஆப்ரேட் பண்ணியிருக்கு. இதில் ஆப்ரேட் பண்ணி தான் இந்த இருக்கிற முகத்தை மூச்சு எடுக்கிற நரம்பு சாப்பிட போகிற நரம்பு செஞ்சாங்க. இப்போ இதெல்லாம் வந்து தலையில் அடையாளங்கள் இருக்குது. அந்த ஐசியூவில் இருந்தது, அந்த கிளிப் போட்டிருந்தது. மற்ற இது தலையிலேருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய அடையாளங்கள் இருக்குது. இவ்வாறு இந்த இந்த இதில் சில அடையாளங்கள் இருக்குது. அதில் கால்லையும் அந்த ஐசியூவில் இருக்கக்குள்ளே போட்ட நரம்பு பட்டைகள் அடையாளங்கள் தான் இருக்குது, நரம்புகள் தான் இருக்குது. இப்போ இந்த அடையாளங்கள்லாம் இன்னும் வராமல் இருக்கிறது. முதல் வந்து கடவுள் விஷயத்தில் ரொம்ப பக்தியாக இருப்பார். எங்கே சரி சேச்சு கண்டா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மரக்கேள்விக்கு போயிடுவார். சேச்சுக்கு போகிற விஷயங்களில், இது கோயில் சாமி கும்பிட்ற விஷயத்து, ஸ்கூலில் எல்லா ப பங்களிப்பு செய்கிறதுல முதன்மையாக இருப்பார். ஆனால் கொஞ்சம் சுட்டித்தனம் மைக்கில் தான் இருக்கா. ஆனால் ஞாபக சக்தி கூடுதலாக இருக்குது இவருக்கு, ரொம்பவே ஞாபக சக்தி இருக்கும். இப்போ நல்லா சைக்கிள் ஓடுவார். சைக்கிள் சைக்கிள் ஓடக்கூடிய நல்லா சைக்கிள் ஓடுவார். இவர் ஒரு படிக்கிறது சொன்னால் இவர் வந்து இவர் நாங்கள் வற்புறுத்தி படிக்க வைக்கல, இதை செஞ்சுன்னு இவருக்கு ஃப்ரீயாக விடணும் படிக்கிறதுக்கு. ஒரு வேலையை சொல்லிட்டா டீச்சர்கிட்டே அப்படி டீச்சர் உங்கள் ஒரு தூரம் வரதுக்கு காரணம் வந்து ஒரு வேலையை சொல்லிட்டா வச்சு தடுமாறி இருக்க மாட்டார். ஃபுல் டைம் குறிப்பிட்ட சொன்ன நேரத்தில் எல்லாம் செஞ்சு களை பண்ணிவிட்டு எல்லாம் வச்சுட்டு அவரோட வேலையை பார்த்துட்டு இருவார். விளையாண்டு அவர் ஃப்ரீயாக இருக்கணும். எந்த விளையாட்டு இதுகள்லையும் அப்படித்தான். மற்றது சுத்த ஒத்துழை சின்ன மக தமிழ் ஒத்துழைக்கிறது, உதவி செய்கிறது, பிள்ளைகள் போக்குள்ள அந்த மாதிரில நீ தண்ணி கீழே விழுந்தாலும் கூட்டுறது, க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரில நல்ல நிறைய நல்ல பழக்கங்கள் வந்துருச்சு. இப்போ
இந்த பிள்ளை எதுவுமே அறியாது அதன் பாட்டில் ஓடி விளையாடித் திரிகிறது. வளர வளர தனது குறைகளை அறிந்து மனதளவிலும் உடலளவிலும் கஷ்டப்பட ஆரம்பிக்கும். இளம் வயதிலேயே எல்லாவற்றையும் குணமாக்கி நல்ல ஆரோக்கியமான பிள்ளையாக வளர்த்து விட்டால் பல பிரச்சனைகளை குறைத்து கொள்ளலாம். எல்லா இடங்களிலும் உதவி கேட்டபடியுள்ளனர். எமது பக்கத்திலும் ஏதேனும் உதவிகள் கிடைத்து விடாதா என எம்மை நாடியுள்ளனர். உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, உங்களாலான சிறு சிறு உதவிகளை இந்த சிறுவனுக்கு வழங்கும் இடத்தில் சமூகத்தில் எல்லோர் போன்றும் இந்த சிறுவனும் சுகதேகியாக ஓடியாடி விளையாடி நல்ல ஒரு பிரஜையாக வர முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கதைக்கிறது வந்து இப்போ வந்து சொல்கிறார், அம்மான்னு தெளிவாக சொல்லுவார். இப்போ நிறைய வசனங்கள் கொஞ்சம் தொடர்ச்சியாக சொல்லுவார். என்ன வசனம் தெரியாது, ஏன்னா சத்தம் கேட்காதனால என்னென்ன வார்த்தைகள் வர்றது ஆனால் தொடர்ச்சியாக சொல்கிறது. இப்போ வந்து எனக்கு தெ தெளிவாக சொல்கிறார், அப்பான்னு நல்லா கூப்பிடார், தெளிவாக அப்பா அம்மான்னு கூப்பிடார், தம்பியா உம்பின்னு சொல்லி சொல்லுவார்.
நடக்கிறது வந்து முன்ன வந்து நடக்க இயலாது. முன்ன நான் போக்குள்ள கொஞ்சம் தூரம் போக்குள்ள விழுந்துருவேன், ஏன்னா கால் பேலன்ஸ் இல்லை. இப்போ வந்து வடிவாக நடக்கிறார். வடிவான்னு சொன்னால் ஓடக்கூடிய முன்ன குறிப்பிட்ட ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முதல் ரொம்ப கவலைப்பட்டோம் நடக்கலைன்னு சொல்லி, இப்போ வந்து வடிவாக நடக்கிறார், ஓடுறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வெயிட்டை தூக்கி இருக்குது. மற்றது இவருக்கு பிராணிகள்லாம் சரியான விருப்பம், ஆடு மாடு குருவிகள் அப்படின்னு சொன்னால் சரியான விருப்பமாக இருக்கும். அதுகளோட சரியான விளையாடுறதுக்கு சரியான விருப்பம். ஆமாம் தம்பி. கனடாவில் இருக்கிற கிருஷ்ணன் அண்ணாவுக்கும் சுவிஸில் இருக்கிற ஹர்ஷன் அண்ணாவுக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த ஐபிசி மீடியா மூலமாக எங்களுக்கு என் மகன் ஆப்ரேஷனுக்காக ஐம்பதாயிரம் ரூபா இப்போ காசு பணத்தை இப்போ இப்போ இந்த நேரடியாக எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் எதிர்பார்க்கல இவ்வாறான பெரிய உதவின்னு சொல்லிட்டு, கடவுள் மூலமாக நான் எதிர்பார்க்க உண்மையிலே எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய உதவி ஒன்று செய்வான்னு சொல்லிட்டு இந்த கஷ்டமான நேரத்தில் உதவி செஞ்ச அவங்களுக்கு நான் நன்றியை சொல்கிறேன். இந்த மகன்ட இந்த சத்திர சிகிச்சைக்கு அவரோட வாழ்க்கைக்கு பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் உண்மையிலே எதிர்பார்க்கல, மனசு ரீதியாக ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த உதவி செஞ்ச அண்ணன்மாருக்கு ரெண்டு பேருக்கும் அவங்கள நேரடியாக நான் பார்த்ததும் இல்லை. எனக்கு தெரியல எவ்வளோ தூரம் இது வெளியில் போய் எவ்வளோ தூரம் என்ன ஆராய்ஞ்சிருக்கு. கேள்விப்பட்ட உடனே நல்ல உள்ளவங்க பெரிய ஒரு அவங்களுக்கு கடவுள் இன்னும் நல்லா வச்சிருக்கணும், ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு இந்த நன்றியை சொல்கிறேன் இந்த மீடியா மூலமாக. இந்த வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளுக்கும், அம்மாமார்கள், அப்பாமார்கள், சகோதர சகோதரிகள், எல்லா நண்பர்களுக்கும் உதவி கேட்குறேன். என் மகன் எதிர்காலத்துக்காக இவர் வாய் பேசுகிறதுக்கும் காது கேட்குறதுக்கும், காது கேட்டு வாய் பேசுகிறதுக்கு தேவையான உதவி இந்த சத்திரை செய்கிறதுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து இவரோட வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு, கல்வி வாழ்க்கையிலேயே இந்த சமுதாயத்தில் நல்ல மகனாக வாழ்கிறதுக்கு உதவி செய்வீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாத்துட்டையும் நான் கேட்டுட்ருக்கேன்.
உடம்பில் பல சத்திர சிகிச்சைகள் செய்யப்பட்டிருக்கிறது. சிறுவயதில் எல்லா வலிகளையும் தாங்கி ஏதோ ஒரு விடிவிற்காக வாழ்ந்து வருகிறான் இந்த சிறுவன். K V building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன் வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.